ிப்புத்தூர் என்றொரு கால் சொன்னார் கடற்கமலம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் சேரும் வலியறுத்தோம் நெஞ்சமே வந்து சென்றால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் நின்றால் மறவடியாம் நீள்கடல் என்றும் பூம்பட்டாம் புழுகுமனையாம் திருமார்கரவு நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் கூரேசர் இருந்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் தடக்கையும் என் கண் முன் வந்து தோன்றிடுனேன் இந்த வீடியோல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா கும்பராசிக்கு உண்டான சனி பேச்சு பலன்கள் தயவுசெய்து இந்த வீடியோவை முழுமையா ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்பதான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது முழுமையா கிடை தெரிய வரும் உங்களுக்கு அதே மாதிரி உங்களுடைய பொன்னான நேரத்தை இது கொதிக்கி பார்க்குறீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தகவல்களும் ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்களும் உங்க வாழ்க்கையை முன்னேற்றத்திற்காக முன்னேற்றத்துக்கான ஒரு வழிவகையான ஜோதிடமும் பரிகாரங்களும் நம்ம வந்து வழங்கிட்டு வர்றோம் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இது மூலமாக உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாகட்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு உங்களுடைய பொண்ணான நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள் அப்படிங்கிற ஒரு விண்ணப்பத்தோடு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் கும்பராசினுடைய இறுதி பாதம் பாகமானது பூரட்டாதி நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை அவள் அடைக்கியது ஸோ முதல்ல வந்து அவிட்டோம் அடுத்த சதயம் மையத்தில் இருக்கும் அவன் இறுதியில் வந்து குரு பகவானுடைய ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் இருக்கும் அதாவது சனி வீட்டில் குரு பகவானுடைய நட்சத்திரம் அது ரெண்டுமே சம கிரகம் தான் ஒன்றும் பாதிப்பு இல்லை ஆனால் எதிரும்புதிரமான ஒரு தன்மை தான் சனி பவனுக்கும் குரு பவனுக்கும் வேற வேற கருத்துகள் கருத்து கொண்ட ஒரு கிரக அமைப்பு தான் சரி இதுக்கு நல்லா இருக்குமா யோகம் இருக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நம்ம பார்க்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பேர்ச்சியாகக்கூடிய அந்த சனி பயிற்சியானது ச பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு மிக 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 பெரிய பெரிய யோகங்களை உள்ளடக்கி காத்துக்கிட்டு இருக்கு போரட்டாதி நட்சத்திரத்து தான் மொத்தத்துல எல்லார காட்டிலும் மிகப்பெரிய யோகத்தை செய்யப்போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி டு இருபத்தி ஏழு இந்த இரு இந்த ரெண்டரை ஆண்டு காலகட்டமும் இவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன தேவையோ அனைத்தையும் கொடுக்காமல் இந்த சனி பகவான் அடுத்த ராசிக்கு பயிற்சி ஆக மாட்டார் இடையில அந்த சனி வக்ரம் அதிச்சாரம் இதெல்லாம் நடைபெறும் அப்போதைக்கு என்ன பலன்கள் மாறுபடலாமே தவிர இதுக்கு முக்கியம் உங்களுடைய சுயஜாதகமும் வேணும் சுய ஜாதகமும் நடைபெறக்கூடிய சம்பவங்களை தொடர்பு படுத்தணும் சுயஜாதகம் முடிவனாம ஒரு விஷயம் நடக்காது கோச்சார கிரகம் பண்ணாமல் ஒரு சம்பவம் நடக்காது அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு யோகம் இருக்குன்றது உண்மை அந்த யோகத்தை பயன்படுத்திக்கிறதுக்கு சுயஜாதகம் சப்போர்ட் பண்ணுதாங்கிறத உங்கள் ஜோதிடத்தை கொடுத்து நீங்கள் பார்த்துக்கிறது உத்தமமான விஷயம் ஆனால் மொத்தத்தில் வீடு வண்டி வாகனம் சுற்று சேர்க்கை வீடு சொத்து டாக்குமெண்ட் அலைன்மெண்ட்டு பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய யோகத்தை பொருட்டாதி நட்சத்திரத்துக்கு இந்த சனி பயிற்சியானது வச்சிருக்கு அப்படிங்கிறதா உண்மை ஸோ இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு ரொம்ப விசேஷமா இருக்கு ஆனால் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் உண்டு வார்த்தைகளால் இவங்க வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கூடிய வாய்ப்பு உண்டு பொருளாதார தடைகளை சின்ன அளவில் ஏற்படுத்தும் ஆனால் ஏதோ ஒரு வகையில் பணம் க பொருளாதாரத்துக்கு பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து ஒரு நல்ல பொருளாதார நிலைக்கு வருவாங்க இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டு இருந்தா கூட இனி இந்த ரெண்டரை ஆண்டு காலகட்டத்தில் நல்லபடியாக பொருளாதார சேர்க்கையை கொண்டு வருவாங்க அப்படின்ற ஒரு அமைப்பு போராட்டத்துக்கு உண்டு வாழ்த்துக்களும் நன்றி கும்பராசிக்கு உண்டான சனிப்பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அது சனிப்பயிற்சி எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்றைக்கு இரவு மணி ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு சரியான தமிழ் அப்படின்னு பார்க்கும்போது குரோதி வருஷம் கடைசி மாதமான பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி இரவு மணி ஒம்பது நாற்பத்தி நாலுக்கு பேச்சு ஆகுது இந்த பேச்சில் நம்ம என்ன சார் பண்ணலாம் என்ன பண்ணால் நமக்கு யோகத்தை கொடுக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்கள்கிட்ட இருக்கலாம் அதுக்கான விஷயத்த நம்ம சொல்கிறோம் நீங்கள் சிவனை வழிபடக்கூடியவங்களா இருக்கும் பட்சத்தில் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்களுக்கு சென்று அங்கே நவகிரகங்களை வழிபாடு பண்ணுங்க இந்த நேரத்தில் இந்த சனி பகவான் பேச்சி நேரத்தில் இல்லை சார் நாங்கள் வந்து பெருமாளை கும்பிடக்கூடிய ஒரு மார்க்கத்தில் இருக்கோம் வைஷ்ணவ மார்க்கத்தில் இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பெருமாள் கோயிலுக்கு போய் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போய்ட்டு நான் ரொம்ப தூரமெலாம் போச்சு இல்லை அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள் ஏன்னா சனி பகவானுடைய ஒரு கட்ட அவிழ்த்தவரு ஆஞ்சி தான் அவரால் சனி பகவானுடைய அப்போ ஆதிக்கத்தை வந்து குறைக்க முடியும் அவருடைய அவர் கொடுக்க வேண்டிய நல்லது கெட்டதை இவர் வந்து சரி செய்ய முடியுன்ற ஒரு கணக்கு வந்து இயற்கையில் இருக்கு ஸோ இப்படிப்பட்ட இந்த கும்பராசிக்காரங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது முதல்ல பார்ப்போம் அடுத்து கிரக நிலைகளை பார்ப்போம் அடுத்து பலன்களை பார்ப்போம் ஃபஸ்ட்டு கும்பராசி அப்படின்னாலே கோயில் கோபுர கலசம் அப்படின்னு அர்த்தம் கோயில் கோபுர கலசம் பிரகாசமாக தெரியும் எல்லார் கண்ணுக்கு தெரியும் தூரம் இருந்து பார்த்தாலே தெரியும் கோயில் அப்படின்னாலே பொதுமக்களுக்கானது அப்படின்னு அர்த்தம் அப்போ கும்பராசிக்காரங்க தனிப்பட்ட நபர்களில் உலகத்துக்காக சொல்லப்போனால் பிறருக்காக படைக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு அர்த்தம் மற்றவங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க யாருன்னா கும்பராசிக்காரங்க தான் எல்லாரும் நல்லா இருக்கணும் அவங்களோட சேர்ந்து நான் நல்லா இருக்கணும் தனக்கு மட்டும் ஒன்று வேணும் அப்படின்னு நினைக்காம எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க யாருன்னா கும்பராசிக்காரங்க அதனாலதான் சனி பகவான் இந்த ராசியில வந்து மூலத்திரிகோணம் அடைகிறார் ஸோ அப்பேற்பட்ட உயர்வான குணங்களை படைச்சவங்க கும்பராசிக்காரங்க அதனால தான் கும்பம் வந்து கோயில் கோபுரத்துக்கு மேலே கலசமாக இருக்குது அந்த கும்பம் எங்கே இருக்குது பார்த்தீங்களா உங்களுடைய சின்னம் உயரமான இடத்துல இருக்குது அப்போ உங்களுக்கும் பிரபஞ்சத்துக்குமான ஒரு தொடர்பு எப்பவுமே இருந்துக்கிட்டு இருக்கும் இயற்கையில் ஒரு அமானுஷ சக்தி மந்திரம் மாந்திரிகம் தந்திரம் எந்திரம் இது விஷயங்கள தொடர்பு குறி சொல்லக்கூடிய அமைப்பு இதெல்லாம் வந்து கும்பராசிக்காரங்களுக்கு நிறையவே இருக்கும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையா பாருங்க அப்போதான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றது தெரியும் அப்போது இப்போ ஏற்பட்ட உயர்வான அமைப்புடையவங்க உடையவங்க கும்பராசிக்காரங்க அப்படின்றத சொல்லிட்டோம் கும்பராசிக்காரங்களை முன்னாடி விட்டு பின்னாடி பார்த்தோம்னா பாம்பு நடந்து போற மாதிரி இருக்கும் ஒரு பாம்பு உள்ள பூந்து போற ஒரு தோற்றம் இருக்கும் அந்த அளவுக்கு வேகமும் விவேகமும் உடையவங்க கும்பராசிக்காரங்க வேகம் இருக்கும் விவேகம் இருக்கும் ஆற்றல் இருக்கும் அதே நேரத்தில் எந்த விஷயத்த எப்படி செய்யுன்ற சிறப்பான அறிவும் அவங்கள்ட்ட இருக்கும் ஒரு இடத்துல வேகம் இருந்தா விவேகம் இருக்காது விவேகம் இருந்தா வேகம் இருக்காது ஆனா ரெண்டும் கலந்த ராசிக்காரங்க யாருன்னா கும்ப தான் இந்த ராசியில வந்து அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களும் ஷர்பத்தினுடைய நட்சத்திரமான சதயம் நான்கு பாதங்கள் உடையாமலும் பூரட்டாதியினுடைய ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களும் இருக்கு அப்போ இந்த ராசி சனி பவனுடைய ராசி சனி மூலத்திரி அடையக்கூடிய ராசி ஆனால் இங்கே ஒரு செவ்வாயினுடைய பகை கிரகத்தினுடைய நட்சத்திரமும் ராகுவினுடைய நட்சத்திரமும் குரு பவனுடைய நட்சத்திரமும் பொதிஞ்சிருக்கு அப்போ ஆன்மீகம் இறை இறை நம்பிக்கை இறை வழிபாடுகள் இது சம்மந்தப்பட்டவங்க தான் இந்த கும்ப ராசியில அதிகமாக பறக்க முடியும் எந்த குடும்பத்துல க இறை வழிபாடு அதிகமா இருக்குதோ அந்த வீட்டுல தான் எந்த குடும்பத்துல பூர்வ புண்ணியங்கள் அதிகமாக இருக்குதோ டெபாசிட் இருக்கோ அந்த குடும்பத்தில் தான் கும்பராசிக்காரங்க அதிகமாக பிறப்பாங்க கும்பராசிக்காரங்க பிறந்துட்டாங்கனாவே அந்த குடும்பத்தில் அவங்களுக்கு வளர்ச்சி இருக்கோ இல்லையோ அவங்களுக்கு முன் பின் பிறந்த குழந்தைகளுக்கு யோகங்கள் அதிகம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் ஜோதிடத்தில் இருக்குது ஸோ இது கும்பராசினுடைய குணம் மட்டும்தான் இப்போ கிரக நிலைகளுக்கு வருவோம் ரெண்டாம் இடத்து ராகு பண்ணிக்கணும் ராசியில் ராகு ராசியில் ராகு அதாவது சந்திரன் உங்களுடைய சந்திரன் இருக்கிற இடத்துல ராகு போவான் இப்போ கோச்சாரத்தில் வரப்போகிறாங்க இருந்து ராசிக்கு வராங்க அப்போ ராசியில் மூல திரிகோணத்தில் இருக்கக்கூடிய சனி போவான் தன்னுடைய வீட்டுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு போகிறாங்க எப்போ நடக்குது இது மார்ச் இருபத்தி ஒம்பது நடக்குது ராகு ராகுபவனுடைய பேச்சு மே பதினெட்டுல நடக்குது குரு பகவான் மே பதினாலாம் தேதிக்கு உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு பேச்சாகிறாங்க அதே சமயம் ராகேது பயிற்சியில மே பதினாலாம் தேதி அன்னைக்கு கேது உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பயிற்சியாகி வர்றாங்க இப்போதான் விசேஷமான ஒரு அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிக்கு அஞ்சல குரு அஞ்சில குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு பழமொழி அஞ்சு குரு கெஞ்சினாலும் கிடைக்காது அப்படின்னா என்ன அர்த்தம் ஒரு ஜாதகத்துல அஞ்சாம் இடத்துக்கு குரு வருது அப்படின்னாலுமே அங்க யோகம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம் இவ்வளவு நாள் ஏதேனும் கஷ்டங்கள்ல உங்கள் ஜாதக ரீதியாகவோ கோச்சார ரீதியாகவோ கோச்சார கிரக அமைப்புங்கிறது இருபது பச சதவீதம் மட்டும்தான் அதை வச்சுட்டு இந்த ஏழரைச்சனியை மட்டுமே வச்சுட்டு ஓடின ஜோசியெல்லாம் இருக்காங்க அது ஏழரைச்சனியை பூ என்னை பொறுத்த வரைக்கும் ஏழச்சனியில உடன்பாடு இல்லை அப்படின்ற கருத்து தான் சொல்லுவேன் அப்புறம் ஏன் சார் கோச்சார பலன் சொல்றீங்க அப்படின்னா இது இருபது சதவீதம் பொருந்தும் சுய ஜாதகம் எண்பது சதவீதம் பேசும் கோச்சார கிரகங்களுக்கு ஒரு சம்பவத்தை நடத்தக்கூடிய ஒரு ஒரு தனிப்பட்ட தன்மைகள் இருக்கு தான் நம்ம கோச்சார கிரகங்களை பார்க்குறோம் ஆனா முழுமையா கோச்சார கிரகங்கள் ராசி பலன் அப்படிங்கிறது இல்ல எண்பது சதவீதம் சுய ஜாதகம் தசாபத்திகளும் இருபது சதவீதம் மட்டுமே கோச்சார கிரகங்களும் பேசும் என்பதுதான் உண்மை ஜோதிடத்துல சோ அப்ப இது பொய்யா அப்படின்னா பொய்யும் கிடையாது இதுவும் உண்மை சுய ஜாதகத்தை கண்டிப்பா பார்க்கணும் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாவது முடிஞ்சவங்க மூணு மாதத்துக்கு ஒரு முறையாவது ஜோதிட பார்த்து அவங்கள எனக்கு காலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கேட்டுக்கோங்க ஏன்னா ஜோதிடம்ன்றது மிகப்பெரிய ஒரு விஷயம் ஸோ உங்கள் குடும்ப ஜோசி அல்லது எங்களை மாதிரி ஜோசி கொடுத்து உங்கள் ஜாதத்தை பார்த்துக்கிறது அப்படிங்கிறது உத்தமமான விஷயம் ஆனால் அஞ்சல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது அப்போ அஞ்சல குரு ஏன் கெஞ்சினாலும் கிடைக்காது அப்படின்னா உங்கள் ராசி குரு பவன் ஒன்பதாம் பார்வை பார்ப்பார் ராசிக்கு ராகு வந்திருக்கார் அவர் பிரம்மாண்ட கிரகம் நல்லதை பிரம்மாண்டமாக கொடுப்பாரா கெட்டதை பிரம்மாண்டமாக கொடுப்பாரான்றது தான் கேள்வி அப்ப குரு பகவானுடைய ஒளி ராகு கிடைச்சா நல்ல விஷயங்களை பிரம்மாண்டமாக கொடுப்பார் அப்படின்னு அர்த்தம் சரிங்க சார் இப்ப அஞ்சல குரு இருக்கார் அவருக்கு அஞ்சாம் வீட்டை அவர் பார்க்கணும் இல்லையா குரு பகவான் பார்க்கணும் இல்லையா உங்களுக்கு ஒன்பதாம் வீடு உங்களுக்கு ஒன்பதாம் வீடு அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம் பேர் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பாக்கியங்களையும் அந்த வீடு தான் வச்சிருக்கும் அதாவது உங்க ராசிக்கு ஒன்பதாம் வீடு அந்த வீட்டை குரு பகவான் பார்த்தா அந்தனன் தனித்து நின்றால் அவதிகள் மெத்த உண்டு அவர் நின்று அஞ்சாம் வீடு பாதிக்கும் ஆனால் அவர் பார்த்த மூன்று வீடுகள் யோகத்தை கொடுக்கும் அஞ்சு ஏழு ஒன்பது இந்த மூன்று இடங்களை பார்ப்பார் அவருடைய பார்வையா உங்க ராசிக்கு அது ஒன்பதாம் வீடும் உங்கள் ராசிக்கு அது பதினோராம் வீடும் உங்கள் ராசியும் ஒம்பது ராசி பதினொன்று இந்த மூன்று இடங்களை உங்கள் ஜாதத்தில் பார்க்குறாங்க அட் த சேம் டைம்ல உங்களுடைய பதினோராம் வீட்டை சனி பகவான் சேர்ந்து பார்ப்பார் அப்போ குருவும் சனியும் சேர்ந்து ஒரு பாவத்தை உங்களுடைய பதினோராம் பாவத்தை பார்க்குறாங்களே இதுல என்ன மைனஸ் என்ன பிளஸ் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அதை தெரிஞ்சுட்டால் தான் வாழ்க்கையை வந்து சிறப்பாக நீங்கள் பயணிக்க முடியும் அப்படிங்கிறனால தான் நம்ம சொல்கிறோம் சேமிப்பு வரவு பொருளாதாரம் இதை பொறுத்த வரைக்கும் நம்ம சிறப்பான காலகட்டம் உடல் நலம் ஆரோக்கியம் அண்ணன் தம்பி சகோதர உறவுகள் சித்தப்பா பெரியப்பா உறவுகள் இதுகளை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கின்ற காலகட்டம் குழந்தைகளுடைய ஒரு ஆதரவாக இருக்கட்டும் பெரியவங்களுடைய ஆதார் ஆதரவாக இருக்கட்டும் உற்றார் உரிமையினுடைய ஆதரவாக இருக்கட்டும் உங்களுக்கு நிறைய கிடைக்கும் இவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கும் ஹெல்த் வைஸ் ரொம்ப பர்ஃபெக்டாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் இப்போ வந்து உங்களுக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல இது நாள் வரைக்கும் பிரச்சனை இருந்தது இனி உங்களுடைய உடம்பு வந்து பர்ஃபெக்டாக குணமாகும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது இது வந்து நடக்குமா நடக்காதா அப்படின்னு நீங்க நினச்சா கூட அது சொல்ல முடியாது கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிறத உண்மை ஏன்னா உங்க ராசியை குரு பார்க்குற ராசின்றது ஜாதகர் அவர் குருன்ற சுபகிரகத்தினோட ஊழி விழுந்துருச்சு அப்படின்னால உடம்பு முழுமையா ஆரோக்கியமா இருக்கும் அப்படிங்கிற கான்செப்ட் இருக்கு அதை காட்டிலும் மனசு தெளிவடைஞ்சிடும் தான் முதல்ல ரொம்ப முக்கியம் மனசு தெளிவாகி தைரியம் ஆயிடும் மனசு தைரியம் ஆயிடுச்சு அப்படின்னா உடம்பு தெளிவாயிடும் கடன் பிரச்சனை இந்த இடத்துக்கு நீங்க வருவீங்க கடன் பிரச்சனை அப்படிங்கிறது நீங்க மீண்டு வந்துடுவீங்க வந்துட்டீங்க வந்து இன்னமும் கடன்லேருந்து பெரிய அளவுல மீண்டு வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கும்பராசிக்கு உண்டு கடன் பிரச்சனை தான் சரி இப்ப கும்பராசிக்கு பெரிய கேள்வியாக இருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா பனிரெண்டு ஏழு எட்டாம் நான்கில் நாடோனின் சனி இருந் எட்டோனி இருந்திட தனம் உயிர் சேதமாகும் தனிச்சிறை மானபங்கம் தன்னறிவானே மோசம் மனைவிட்டு மாடி விட்டு மாநகரம் மேவானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்ப இந்த இடத்துக்கு சனி வராரே வர்றாரு இரண்டாம் இடத்துக்கு இரண்டாம் இடத்துக்கு சனி பவன் வந்தா கண்ட பேரு கழுத்த சனி பேரு அதுதான் அப்ப நம்ம பாடல் மூலமா சொன்னோம் பனிரெண்டு எட்டு நான்கில் ஏறிட சனியே இருந்திட எட்டில் தனமுயிர் சேதமாகும் தனிச்சிறை மானபங்கம் தன்னறிவே மோசம் தன்னறிவானே மோசம் மனைவிட்டு மாடி விட்டு மாநகரம் மா மேய்வானே அதாவது மா அந்த நகரத்தை விட்டே வெளிநகர போவான் அப்படின்ற ஒரு ஒரு அமைப்பு இருக்கு பார்வை ராசியை கண்ட்ரோல் பண்ணுது அப்ப இந்த சனி பவன் நேரத்தில் அஞ்சுக்கு போய் அதே நேரத்தில் எட்டாம் இடத்துல வரைக்கும் ஏழாம் பாவத்துக்கு ஏறி குருபவனுடைய ஒளி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துலையும் பதினோராம் இடத்துலையும் ராசி ஏக காலத்துல பாக்குறது அப்படிங்கிறது மிக உத்தமமான உன்னதமான காலகட்டம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலகட்டங்களில் நீங்க பண்ண சேட்டை நீங்க பண்ண சேட்டையினால் ஏற்பட்ட படிப்பு தடை இடமாறி படித்தது இதெல்லாம் நிறைய நடந்துச்சு இல்லையா அதில் இனிமேல் நடக்காது இப்போ எக்ஸாம் ரிசல்ட் வரப்போகுது இந்த கிரகப்பயிற்சிகள் நடக்கும்போது ரிசல்ட் வரும் இப்போ டென்த் லெவன்த்துலாம் வந்து இப்போ எக்ஸாம் டுவெல்த்துலாம் எழுதிட்டுருக்காங்க ரிசல்ட் வரும்போது பாருங்கள் நல்ல மார்க் கிடச்சிருக்கும் ஆனால் கடந்த காலகட்டங்களில் ஒரு ஒரு ஸ்கூலை விட்டு இன்னொரு ஸ்கூல் போய் படித்ததெல்லாம் நடந்துச்சு அதுக்கு காரணம் இந்த நீங்களா இல்லை கிரக சூழ்நிலைகளா அப்படிங்கிறதுக்குள்ளே நான் வரல ஆனால் நடந்தது உண்மை அப்படிங்கிறது உண்மை படிப்பதுக்கு எடுத்ததெல்லாம் உண்மை ஆனால் படிப்பில் இந்த தடைகள் விலகி இப்போ நல்லா படிக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்திருக்கு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி நல்ல இடத்துக்கு போகக்கூடிய ஒரு காலகட்டம் வந்திருக்கு உங்களுக்கு ரெண்டு குடையவன் குரு அந்த வீட்டில் இன்னைக்கு சனி உங்களுக்கு விசேஷமே யானை முடி மோதிரம் போடுறது தான் இந்த யானை முடி மோதிரம் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும் ரெண்டு குடையவன் குரு அப்படிங்கிறதுனால எழுத்து அப்படிங்கிற இடம் ரெண்டாம் இடம் அப்போ எழுதக்கூடிய இடத்துல அந்த மோதிரம் இருக்கணும் யானை முடிய வெளியில் செஞ்சு போடணும் தான் போடணும் ரொம்ப ஹார்டாக போடக்கூடாது இந்த விஷயத்தை கடைப்பிடிங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயம் நான் சொல்லுவேன் கல்லூரி படிப்பை படிக்கக்கூடியவங்களுக்கு அவ்வளவு சிறப்பான காலகட்டம் இல்லை கல்லூரி படிப்புகளை தடை ஏற்படுத்தும் அரியரை வைக்கும் அரியர் வச்சு ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர்னா ப்ராப்ளம் இல்லை தேர்ட் இயராக இருந்தால் கவனமா படிங்க அப்படின்றது தான் நான் சொல்லுவேன் அதே நேரத்தில் ஆராய்ச்சி படிப்புகள் படித்தவங்களுக்கு கடந்த காலகட்டங்கள் சிறப்பாக இருந்தது பிஹெச்டி பண்ணுறவங்க அல்லது ஒரு டாக்டர் மருத்துவம் சம்பந்தப்பட்ட படிப்பு படித்தவங்களுக்கு கடந்த காலகட்டங்கள் நல்ல சிறப்பாக இருந்துது இதுக்கு மேலேயும் சிறப்பாக தான் இருக்கும் அதே மாதிரி கல்லூரிக்கு முதன் முதலாக போகணும்னு நினைக்கிறவங்க டுவெல்த்து எழுதிட்டு கல்லூரிக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு நிச்சயம் இந்த காலகட்டம் நல்ல மார்க் கிடச்சி நல்ல கல்லூரியும் கிடச்சி நல்ல படிப்பு கிடச்சி அந்த படிப்பின் மூலமாக எதிர்காலத்தில் வெற்றியும் கிடைக்கும்ன்ற அமைப்பு உடைய ஜாதத்தில் இருக்குது இப்போ விஷயத்துக்கு வருவோம் ரெண்டுல சனி நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் ரெண்டாம் இடம் கழுத்து கழுத்துல சனி அப்போ கண்டம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு ரெண்டாவது விஷயம் உயிர் கண்டம் உங்களுக்கு நடக்க போறது ஏன்னா ராசி குரு பார்த்துட்டார் இன்னும் ஒரு பதினெட்டு மாதங்களுக்கு இடையில உங்களுக்கு உயிர் கண்டம் எதுவும் வராது அதுக்குள்ளேயும் சனியினுடைய மாற்றங்கள் நிறைய நடத்திடும் சரிங்களா அதுல பேச்சு சம்பந்தமான ப்ராப்ளம் வரும் நீங்க ஒண்ணு சொல்லி அது யாரை பற்றி என்ன சொன்னீங்களோ அது வேற மாதிரி திரிக்கப்பட்டு அங்கே போய் மிஸ்கம்யூனிகேஷன் ஆகி ப்ரப் ப்ராப்ளம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு அதனால பேச்சுவார்த்தைகளை மட்டும் கட்டுப்படுத்துங்க கும்பராசிக்காரங்க கும்பராசிக்காரங்களுக்கு எந்த இடத்துலையும் மைனஸ் இல்லை இப்போ மட்டும் தான் மைனஸ் சொல்லியிருக்கேன் பேச்சு வார்த்தை அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கடன் பிரச்சனை இல்லை வீடு நிலம் சொத்து வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு வீடு நிலம் சொத்து இதெல்லாம் அமையும் சொத்து சம்பந்தமான ப்ராப்ளத்தில் இருக்கவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் கிளியர் ஆகும் இதுக்கு பேர் இப்போ இப்போ நடக்கிற சனி போவனுக்கு பேர் வந்து பாதச்சனி நான் ஏற்கனவே சொன்னேன் ஏழரை சனியில் எனக்கு அவ்வளோ உடன்பாடுகள் இல்லை அதில் ஏகப்பட்ட கருத்தியல் இருக்குது ஓ எதாவது ஏழரை செனி இருக்கவங்களுக்கு ஒருத்தருக்கு மட்டும் பாதிக்கும் ஒருத்தருக்கு பாதிக்காது கும்பா கும்பராசியில் ஒரு ஒரு கோடி பேர் இருக்காங்கன்னா ஒரு கோடி பேருக்கு அதே மாதிரி பாதிப்பு ஏற்பட தானே இல்லை அதில் ஐம்பது லட்சம் பேர் வந்து நல்லா வாழ்கிறாங்க ஐம்பது லட்சம் பேர் மட்டும்தான் ஆடி வந்துறாங்க அதில் பெரிய அடியும் இருக்கு சின்ன அடியும் இருக்கு அடியே விளைவாதகமும் இருக்கு அப்ப இது வந்து ஏழச்சனி எங்க இருக்குன்னு நம்ம ஏத்துக்க அப்ப இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிறத சிந்திக்கணும் அதுதான் சுய ஜாதகம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் ஆனா இது வந்து பொதுவா சொல்லணும் அப்படின்றதுக்காக பாதச்சனி அப்படின்ற கான்செப்ட் சொல்லியிருக்கேன் பாதச்சனி காலகட்டங்களில் நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு அந்த நன்மைகள் நிச்சயம் அவங்களுக்கு நடக்கும் அது உடல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் சொத்து நிலம் சார்ந்த விஷயங்கள் ஆகவும் இருக்கும் யாருக்கு என்ன வேணும்னு ஆசைப்படுங்களோ அதாவது ஒரு சிலருக்கு குழந்தை வேணும்னு ஏற்க இருக்கும் ஒரு சிலருக்கு சொத்து வேணும்னு ஏற்க இருக்கும் ஒருத்தருக்கு உடம்பு நல்லா இருந்தால் போதும்னு ஏற்க இருக்கும் இப்படி பலதரப்பட்ட கருத்தியல் இருக்கும் அவங்கவுங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை வந்து இந்த காலகட்டத்தில் கிடைக்க செய்வாங்க இறைவன் அதை நான் ஆரம்பிக்கும் போதே ஒரு விஷயம் சொன்னேன் சனிபவான கட்டுப்படுத்தக்கூடியவங்க யானை ஆஞ்சநேயர் தான் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு பண்றதுன்றது கும்பராசிக்கு மிக மிக பெரிய விசேஷம் அது இந்த வருடத்துல செய்கிறன்றது ரொம்ப ரொம்ப பெரிய விசேஷம் நீங்க வந்து வேற கருத்தில் உங்களுக்கு இருக்கலாம் ஆஞ்சநேயர் வந்து எப்படி இருந்தாலும் எல்லாத்தையும் அடக்கி ஆளக்கூடிய தன்மை அவற்றை உண்டு தான் வாயு புத்திரன்னு சொன்னாங்க கும்பராசி காற்று ராசியின் பேர் கும்பம் வந்து காத்திராசி ராசி அப்போ காற்றினுடைய புத்திரன் தான் ஆஞ்சநேயர் அதிலே ராகு உங்கள் சந்திரன் மேலே இருக்குது அப்போ சந்திரன் மேலே இருக்கக்கூடிய ராகு என்ன செய்யும் அப்படிங்கிறதையும் யோசிக்கணும் சந்திரன் மனோகாரகன் ராகு போக காரகன் தலையில் ஏறி உட்காந்துட்டாங்க பேராசைகளை தூண்டி விட்டு ஆட்டி வச்சு பார்த்துடும் ராகு பேராசைகள் தாண்டா மாடிச்சுன்னா என்ன தெரியுங்களா பேராசை மாதிரி உலகத்தில் ஒரு எதிரியே கிடையாது ஒரு மனிதனுக்கு இரவில் விழிக்க வைக்கும் பகலில் தூங்க வைக்கும் பேராசை புரியுதுங்களா இரவில் விழிக்க வச்சு பகலில் தூங்க வைக்கிறது பேராசைன்னா அப்போ அதுக்கு பின்னாடி மனிதன் அழிய போறான் அர்த்தம் பேராசைகள் மட்டும் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடாது பேராசைகள் இருக்கக்கூடாதுன்னு வாழ்ந்து காட்டிய ஒரு மனிதன் யாருனா சிரஞ்சீவியா சத்த சிரஞ்சீவிகளில் ஒருத்தர் அனுமன் இன்னமும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறதா ஐதீகம் இன்னைக்கும் நடக்குது இன்னைக்கும் சாட்சிகள் இருக்குது எங்கெல்லாம் ராமாயணம் படிக்கப்படுதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் வர்றாரு இன்னைக்கும் லைவா நடந்துட்டு இருக்கு அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த ஆஞ்சநேயரை நீங்க பிடிக்கணும் உங்க ராசி மேல ராகு இருக்க இந்த காலகட்டத்தில் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்க ராசி மேல ராகு இருக்க அதை குரு பார்க்கக்கூடிய எந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏழாம் வீட்டில் கேது இருக்கக்கூடிய கேது தான் அனுமன் ராகு தான் அனுமன் குரு தான் அனுமன் சனிதான் அனுமன் இந்த கிரகங்களை கட்டுப்படுத்தக்கூடியவர் இந்த கிரகத்துக்கு நல்ல படங்களை கொடுக்க வைக்கிறதுக்கான அதிகாரி தான் மொத்தத்தில் சொல்றேன் கும்பராசி அனுமன் வழிபாடு எடுத்துக்கோங்க ரொம்ப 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 பெரிய விசேஷம் ராமான் இங்கெல்லாம் படிக்கப்படுதோ அங்கெல்லாம் அனுமன் இருப்பார் நீங்கள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு கூட போவேணாங்க ராமான்னு சொல்லுங்க போதும் அந்த இடத்துல அனுமன் நிச்சயமா இருப்பார் நம்பிக்கையோட ராமான்னு சொல்லுங்க உங்களால் முடிஞ்சது அப்படின்னா ஒரு கொய்யாக்காய் சின்ன காய் நல்ல இருக்கணும் அதை எடுத்து வச்சுட்டு ராமான்னு சொல்லிவிட்டு அதை வந்து நைவேத்தியமாக வச்சுருங்க எங்கே இருந்தாலும் அந்த அனுமன் வந்து எடுத்துக்கறதை அதை நீங்கள் பூஜையில் வச்சுட்டு நீங்களே கூட எடுத்துக்கலாம் ஒன்றும் தப்பு இல்லை ஆனால் கும்பராசிக்கு இந்த காலகட்டத்தில் இந்த பாதச்சனி க நடக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் இந்த ராமா அப்படின்ற வார்த்தை உங்கள் வாழ உங்களை வாழ வைக்கும் அப்படின்றத சொல்லி கும்பராசிக்களுக்கு வா கும்பராசிக்காரர்களுக்கு வாய் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்து இந்த வீடியோவை நிறைவு செய்வோம்